வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சினிமா துறையில் வில்லனாகவும் நிஜ வாழ்வில் ஹீரோவாகவும் வாழ்ந்து மறைந்த திரு mn. Nambiar அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். மது, சிகரெட், கற்பழிப்பு காட்சிகள் இவை எல்லாம் நம்பியாரை பொறுத்தவரை சினிமாவுக்கான நடிப்பே ஒழிய தனிப்பட்ட வாழ்க்கையில் துளியும் சம்பந்தம் இல்லாத சமாச்சாரங்கள். பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு நாள் சென்னை கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில், அப்போது சாலையில் மேம்பாலம் கிடையாது. ரயில் வரும்போது ரயில்வே கேட்டை போட்டு மூடிவிடுவார்கள். அப்புறம் ரயில் போன பிறகுதான் கேட்டை திறப்பார்கள். அது வடபழனியில் உள்ள ஸ்டூடியோக்களில் நடிக நடிகைகள் ஷூட்டிங்கிற்கு போவதற்கு, படப்பிடிப்பு முடிந்து புறப்பட்டு வீட்டுக்கு போவதற்கும் பெரிய சங்கடமாக இருந்தது. ஒரு நாள் நடிகர் mn. நம்பியாரின் கார் வரும்போது ரயில்வே கேட்டை போட்டுவிட நம்பியார் அரை மணி நேரம் வெயிட் பண்ணும்படி ஆகிவிட்டது. அப்போது சில ரசிகர்கள், எம்ஜிஆரின் ரசிகர்கள் நம்பியாரை நெருங்கி, உங்களுக்கு என்ன திமிர் ஜாஸ்தி, என்ன தைரியம் இருந்தால் எங்கள் தெய்வம் எம்ஜிஆரை
பெறப்பட்ட பேடிஎம்.
நீங்க அடிக்கலாம் என்று கோபமாக கேட்டனர். படங்களில் இருவரும் சண்டையிட்டு கொள்வதை மனதில் வைத்து அவர்கள் அப்படி கேட்கிறார்கள் என்பதை உணர்ந்த நம்பியார், ஏம்பா அவரும் தானே என்ன அடித்தாரு குத்தினாரு, அதை நீங்கள் பார்க்கலையா என்று கேட்க, அவர் அடிக்கலாம், ஏன்னா அவர் எம்ஜிஆர், ஆனால் நீ எப்படி அடிக்கலாம் என்று வாதிட்டனர். இந்த நிகழ்ச்சியை நடிகர் நம்பியார் சிரித்துக்கொண்டே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். சினிமாவில் ஆரம்பம் முதலாகவே வில்லனாக நடித்து கெட்டவன் என்று பெயர் வாங்கிய நம்பியார் சில படங்களில் கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்திருந்தாலும் வில்லன் என்றால் அது நம்பியார்தான் என்று முத்திரை ஆழமாக பதிந்துவிட்டது. நானும் ஹீரோதான் என்ற வி. சேகரின் திரைப்படத்தில் கதைப்படி கதாநாயகன் நிழல்கள் ரவி, அயோக்கியன் என்றும் கெட்டவர்களாக நடித்த PS வீரப்பாவும் நம்பியாரும் நிஜ வாழ்க்கையில் மிகவும் நல்லவர்கள் என்பதையும் எடுத்துக்காட்டியிருந்தார். எனினும் எம்ஜிஆருடன் சர்வாதிகாரி, ஆயிரத்தில் ஒருவன், எங்க வீட்டு பிள்ளை போன்ற படங்களில் கொடூரமான வில்லனாக சித்தரிக்கப்பட்டதால், அதே போல சிவாஜி கணேசனுடன் காவேரி, பாக பிரிவினை போன்ற படங்களில் கொடியவனாக நடித்த காரணத்தால், மற்ற கதாநாயகர்களுடன் வில்லங்கத்தனத்தை வெளிப்படுத்தி நடித்ததால் பொதுவாக நம்பியார் என்றால் நயவஞ்சகம் செய்பவர், சூழ்ச்சிக்காரர் என்ற பட்டம் பதிந்துவிட்டது. சமீபத்தில் வெளியான போக்கிரி திரைப்படத்தில் நாயகன் விஜய் ஒரு பாட்டு பாடுவார். அதில் துஷ்டனாக திரிந்த என்னை தூய்மையானவாக மாத்திட்டா என்ற கருத்தை வெளிப்படுத்தும் போது நம்பியார போல் இருந்தனே இப்போ எம்ஜிஆரை போல் மாத்திட்டா என்று பாடுவார். mn. நம்பியாரின் ஆரம்பகால வாழ்க்கையை பார்ப்போம். குருசாமி என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் mn. Nambiar அவர்கள் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையின் மதுரை தேவி பால வினோத சங்கீத சபையில் நடிகராக 12 ஆண்டுகள் இருந்தவர். வேறு எந்த நாடக கம்பெனியிலும் அவர் சேரவில்லை. நாடக உலகில் பயணம் செய்த 12 ஆண்டுகளும் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை சபாவிலேயே நடித்து வந்தார். குட்டிகையும் சூட்டிகையும் சுறுசுறுப்பும் எப்போதுமே அவருக்கு சொந்தம். 1946ஆம் ஆண்டு ஜூபிட்டர் நிறுவனம் வித்யாபதி எனும் திரைப்படத்தை தயாரித்தது. TR Ramachandran நடித்த அத்திரைப்படத்தில் நம்பியார் முக்கியமான ரோலில் தோன்றினார். அடுத்த படம் கஞ்சன். ஜூபிட்டர் கம்பெனி 1948இல் தயாரித்த மோகினியில் எம்ஜிஆர் கதாநாயகன், நம்பியார் வில்லன். அதிலிருந்து எம்ஜிஆர் நம்பியார் இருவருமே பல படங்களில் முறையே கதாநாயகனாகவும் வில்லனாகவும் நடித்து அந்த முத்திரை ஆழமாக குத்தப்பட்டது. நாவலாசிரியர் வடுவூர் துரைசாமி ஐயங்காரின் நாவலான திகம்பர சாமியாரில் நம்பியார் திகம்பர சாமியாராக தோன்றி நடித்து பாராட்டுக்கள் பெற்றார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பு அந்த திரைப்படம். வில்லன் நடிப்புக்கு ஏற்ப கொடூரமான பார்வையும் மிரட்டும் விழிகளும் அகம்பாகவான பேச்சும் நடிப்பும் நம்பியாருக்கு விழுந்த வில்லன் முத்திரையை அப்படியே அச்சு அசல் ஆக்கியது. குறிப்பாக எம்ஜிஆர் நடித்த மோகினி, சர்வாதிகாரி, மர்மயோகி, ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி மன்னன், அரசிளங்குமரி, கலையரசி, எங்க வீட்டு பிள்ளை ஆகிய திரைப்படங்களில் வில்லன் நடிப்பில் mn. Nambiar வரலாறு படைத்தார் என்றும் கூறலாம். எங்க வீட்டு பிள்ளையில் அப்பாவி எம்ஜிஆரை இவர் சவுக்கால் அடித்து சித்திரவதை செய்வதும், அடுத்து முரட்டு எம்ஜிஆரால் அதே சவுக்கால் அடிபட்டு அலறுவதும் நம்பியாரின் நடிப்பு அபாரம். வேணும் இந்த பாவிக்கு என்று மக்களை சொல்ல வைத்தது. இதுவும் மறைமுக பாராட்டுத்தானே. சிவாஜி கணேசனுடன் அவர் காவேரி எனும் திரைப்படத்தில் நடித்தார். நம்பியார் ராஜகுருவாக தோன்றி வஞ்சக திட்டங்களை தீட்டி பயங்கரமாக சதி செய்வார். பாக பிரிவினையில் வில்லன் எம்.ஆர். ராதாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு தவறான பாதைக்கு செல்லுவார். நல்ல அண்ணனான சிவாஜியுடன் மோதி பாக பிரிவினைக்கு துணை போவதும் கடைசியில் தவறை உணர்ந்து வருந்துவதும் நம்பியாரின் கேரக்டர். அந்த வேஷத்தை பாங்காக செய்திருந்தார் mn. Nambiar அவர்கள். கலைஞர் மு. கருணாநிதி கதை வசனம் எழுதி ஏ. காசிலிங்கம் இயக்கிய நாம் திரைப்படத்தில் எம்ஜிஆர் கதாநாயகன். நம்பியார் கதாநாயகனை வாழ்த்தி அண்ணா வாழ்கவே, குமர அண்ணா வாழ்கவே என்று பாடுவார். இன்றைய நடிகர்களான ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சரத்குமார், பாக்யராஜ், சிவகுமார், அர்ஜுன், கார்த்திக் ஆகியோருடனும் மற்றும் விஜய், அஜித் போன்றோருடனும் நடித்துள்ளார் mn. Nambiar அவர்கள். ஸ்ரீதரின் நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படத்தில் கல்யாண்குமார், தேவிகா காதலர்கள். இவர்களை இணைய விடாமல் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்கள் ஒன்று சேர்வதை அனுமதிக்க மாட்டேன் என்று நம்பியார் கோரமான ஒப்பனையுடன் கொக்கரிப்பதும் திகிலூட்டிய காட்சிகள். கே. பாக்யராஜின் தூறல் நின்று போச்சு திரைப்படத்தில் அவரும் mn. நம்பியாரும் அடிக்கும் லூட்டிகள் கூத்துகள் அமர்க்களம் ஆனவை. இருவரும் ஊரை கூட்டி ஏ சோக கதைய கேளு தாய்க்குலமே என்று பாடி கூத்தடிப்பது ரசிகர்களால் மறக்க முடியாத காட்சியாகும். mn. Nambiar தீவிரமான ஐயப்ப பக்தர். அது மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு அவர்தான் குருசாமி.
அமிதாப் பச்சன், சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், வி.கே. ராமசாமி, மறைந்த டாக்டர் ராஜ்குமார், பாரதி ராஜா, இளையராஜா போன்ற நூற்றுக்கணக்கான திரை உலக கலைஞர்களும் ஐயப்பனை தரிசிக்க சபரிமலைக்கு செல்ல காரணமாக இருந்தவர் mn. Nambiar அவர்கள். நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளையின் கலை வாரிசான நம்பியார் அவர்கள் ஏறக்குறைய 52 ஆண்டுகளுக்கு மேலாக சபரிமலைக்கு பக்தர்களை அழைத்துச் செல்லும் பணியில் ஈடுபடுத்தி கொண்டவர். பக்தி, கலை இரண்டு துறைகளிலும் தன்னை அர்ப்பணித்து கொண்டு அயராமல் உழைத்து கொண்டிருந்த உன்னத மனிதர் நம்பியார் அவர்கள். நடிகர் mn. Nambiar அவர்களை பற்றி AVM அதிபர் திரு எம். சரவணன் அவர்கள் மனதில் நிற்கும் மனிதர்கள் என்ற நூலில் mn. நம்பியாரின் இளமை ரகசியம் என்ற தலைப்பில் பின்வருமாறு எழுதியிருக்கிறார். சினிமா உலகில் எந்தவிதமான கெட்ட பழக்கமும் இல்லாதவர்களை பட்டியல் போட்டால் அதில் முதல் மனிதராக திரு mn. Nambiar பெயரை தான் குறிப்பிட வேண்டும். மது, சிகரெட், கற்பழிப்பு காட்சிகள் இவை எல்லாம் அவரை பொறுத்தவரை சினிமாவுக்கான நடிப்புதானே ஒழிய தனிப்பட்ட வாழ்க்கையில் துளியும் சம்பந்தமில்லாத சமாச்சாரங்கள். திரை உலகிலேயே நாலைந்து தலைமுறை கண்ட mn. நம்பியாரிடம் இன்னொரு வித்தியாசமான பழக்கமும் உண்டு. வெளியூர்களுக்கு போனால் கூடவே தன் மனைவியையும் அழைத்து கொண்டு போய்விடுவார். அங்கே அவருடைய மனைவி சமைத்து mn. நம்பியாருக்கு உணவு அளிப்பார். திரை உலகில் ஆன்மீகத்தை வளர்த்தவர் அவர் என்றால் அது மிக இல்லை. அவருடன் சபரிமலைக்கு சென்று வந்த திரை உலகினரின் பட்டியல் வெகு நீளமானது. அமிதாப் பச்சன், நடிகர் திலகம் சிவாஜி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று பலரும் இதில் இடம்பெறுவார்கள். அவரை பெயர் சொல்லியே திரை உலகினர் குறிப்பிடுவது அரிது. குருசாமி என்றோ நம்பியார் சாமி என்றோதான் சொல்லுவார்கள். திரை உலகில் ராசியானவர் நம்பியார் என்று நினைப்பவர்களும் உண்டு. தங்கள் படங்களில் ஒரு சிறு கேரக்டராவது அவர் நடிக்க வேண்டும் என்று சென்டிமெண்ட் கொண்டவர்கள் பலர். அவரின் இளமையான தோற்றம் கண்டு நான் பல முறை வியந்தது உண்டு. அவருடைய இளமை ரகசியம் என்ன தெரியுமா? தினமும் வாக்கிங் போவது, உடற்பயிற்சிகள் செய்வது, உணவு கட்டுப்பாடு, ஒழுக்கம், கடவுள் வழிபாடு இவைதான்.
இவர் ஒரு வில்லன் நடிகர் என்றுதான் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு காமெடி நடிப்பும் மிக அற்புதமாக வரும். மிஸ்ஸியம்மா திரைப்படத்தில் அவருக்கு பிரமாதமான காமெடி ரோல் பித்து உதறியிருப்பார். அது இன்றும் நம் நினைவில் பசுமையாக உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.